பல்வேறு முக்கிய நிகழ்வுகளை ஒரு சில வரிகளில் சுருக்கமாக உங்கள் பார்வைக்கு கொண்டு வருகிறது செய்திச் சாரல்.
திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூரில் உள்ள நாகநாத சுவாமி கோவிலில் அர்ச்சகராக பணியாற்றும் தியாகு என்பவர் கோவிலுக்கு வந்த பெண்ணிடம் பாலியல் சீண்டலில் ஈடுபட்டுள்ளார். இது தொடர்பான புகாரின் பேரில் ஆம்பூர் அனைத்து மகளிர் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து தலைமறைவான அர்ச்சகரை தேடி வருகின்றனர். கரூர் தனியார் கல்லூரியில் தீயணைப்புத்துறையின் பாதுகாப்பு ஒத்திகை நடைபெற்றது. இதில் சுமார் நூற்றி எழுபது அடி உயரம் கொண்ட ஸ்கை லிப்ட் மூலமாக உயரமான கட்டிடங்களில் தீ விபத்தில் சிக்கியுள்ளவர்களை மீட்பது எப்படி என்ற ஒத்திகை செய்து காண்பிக்கப்பட்டது. சிபில் ஸ்கோர் பார்த்தே விவசாயிகளுக்கு கடன் வழங்க வேண்டும் என்ற கூட்டுறவுத்துறை பதிவாளரின் அறிவிப்பை ரத்து செய்ய வேண்டும் என தமிழக அரசுக்கு திருப்பூர் விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் கோரிக்கை விடுத்துள்ளது. மேட்டுப்பாளையம் அருகே சிறுமுகை அடர்ந்த வனப்பகுதியில் உள்ள பவானிசாகர் அணை நீர்த்தேக்க பகுதியில் குட்டி யானையை தாயுடன் சேர்க்க பதினொன்றாவது நாளாக வனத்துறையினர் தீவிர நடவடிக்கை மேற்கொண்டனர். ஆனால் அணை நீர்த்தேக்க பகுதியில் கடல் போல் வெள்ளம் சூழ்ந்திருப்பதால் பணியில் சிக்கல் ஏற்பட்டுள்ளது. இதனால் குட்டி யானையை முதுமலை யானைகள் முகாமுக்கு கொண்டு செல்ல முடிவு செய்துள்ளனர். தேனி மாவட்டம் போடி நாயக்கனூரில் நூறு வயதை நிறைவு செய்த தாய்க்கு பிள்ளைகள் நூற்றாண்டு பூர்ணாபிஷேக விழா எடுத்து கொண்டாடினர். இதில் மகன்கள், மகள்கள், பேரக்குழந்தைகளும் நூற்றுக்கணக்கான ஊர் பொதுமக்களும் மூதாட்டியிடம் ஆசி பெற்றனர். தேனி மாவட்டம் கூடலூர் தாமரைக்குளம் ஈஸ்வரன் கோவிலில் சூலாயுதத்தின் மீது ஏறி பாம்பு ஒன்று தரிசனம் செய்துவிட்டு செல்லும் காட்சியை அப்பகுதி மக்கள் பார்த்து வியந்தனர். இதனை ஒளிப்பதிவு செய்து சமூக வலைதளங்களில் பரவவிட்டுள்ளனர்.